ஒரு மருந்து நிறுவனத்தின் தர கட்டுப்பாட்டு மேலாளர் ராஜேஷ் வழக்கமான சோதனை தரவுகளை பார்த்துக் கொண்டிருந்தார். புதிய மூட்டுவலி மருந்தின் பரிசோதனை முடிவுகளில் ஏதோ தவறு இருப்பதை கவனித்தார். வயதான நோயாளிகளின் கல்லீரலில் கடுமையான பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை கண்டுபிடித்தார். நிறுவனம் பல்லாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்திருந்தது. நிர்வாகிகள் அவரை மிரட்டினார்கள், வேலையை இழக்க நேரிடும் என்று எச்சரித்தார்கள். அவரது குடும்பத்தின் நிதி பாதுகாப்பு ஆபத்தில் இருந்தது. ஆனால் ஆயிரக்கணக்கான நோயாளிகளின் உயிர் முக்கியம் என்று முடிவு செய்தார். அனைத்து ஆதாரங்களையும் சேகரித்து எஃப் டி ஏ அதிகாரிகளுக்கு அனுப்பினார். அடுத்த நாளே வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். ஆறு மாதங்களுக்குப் பிறகு மருந்து திரும்பப் பெறப்பட்டது. ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. அவருக்கு நிதி இழப்பீடு கிடைத்தது. நல்ல நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைத்தன. இன்று அவர் மருந்து பாதுகாப்பு துறையில் மதிக்கப்படும் குரல். நேர்மை அவரது வாழ்க்கையை அழிக்கவில்லை, மாறாக உயர்த்தியது.